Welcome to Yaavarum Keleer. நான் உங்க பத்ரி பேசுறேன். Thuglife படம் நேத்திக்கு சென்சார் சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காங்க, யூஏ கொடுத்துருக்காங்க. ரெண்டு மணி நேரம் நாற்பத்தஞ்சு நிமிஷம் ஐம்பத்தி நாலு வினாடி. ஸோ இதுதான் இந்த படத்துடைய நீளம். அதாவது ரெண்டே ரெண்டு நாற்பத்தஞ்சு அப்படின்னு வச்சுக்கலாம். மூணு மணி நேரத்துக்கும் போல ரெண்டரை மணி நேரத்துலையும் நிப்பாட்டல. ஸோ ஒரு கரெக்டான டைம் டூ ஃபார்ட்டி ஃபைவ். அழகா பண்ணியிருக்காரு Maniratnam. ஏன்னா kamal Maniratnam திரும்பி சேர்றப்ப நம்ம இந்த மாதிரி ஒன்று எதிர்பார்ப்போம். அது யூஏ சர்டிஃபிகேட் வந்திருக்கு. நிறைய ஆக்ஷன்லாம் வயலன்ஸ்லாம் இருக்கிறதுனால அது வந்திருக்கு. ஒரு ரெண்டு டைலாக் கட் பண்ணியிருக்காங்க. அந்த என்ன கட் பண்ணியிருக்கோங்கிறத கூட அதில் நோட் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி பிளாட் சம்மரி போட்டிருக்காங்க. என்ன பிளாட் சம்மரினா, இந்த mafia world full of crime and corruption, Sakthivel and his brother Manickam save a young boy named Amaran during a horrific shootout with the police and adopt him. There is also an assassination attempt on Sakthivel and he suspects Amaran. He starts taking revenge on his brother and his adopted son who betrayed him. அதாவது நம்ம இதுல ஒரு பாட்டு வரி வரும், நம்ம தசாவதாரத்துல கவிஞர் வாலி எழுதியிருப்பாரு முகுந்தா முகுந்தா பாட்டுல, பின்தொடர்ந்து அசுரர் வந்தால் புன்னகைத்து பார்ப்பாய், கொஞ்சம் கொஞ்ச நேரம் ஆட விட்டு அவர் கணக்கை தீர்ப்பாய்ன்னு. அந்த மாதிரி இந்த இவங்க ட்ரெய்லர்ல பார்த்துட்டு நான் தான் இனிமே சக்திவேல் நாயக்கன் அவர் அவர் வந்து வாய்ப்பாடு மாதிரி பேசினார்ல, ஓரோன் ஒன்னு ஈரோன் ரெண்டுங்கிற மாதிரி அந்த டைலாகை நல்லா பேசியிருக்கலாம். அவர் ஒரு மாதிரி சொதப்பலா பேசியிருந்தாரு. ஸோ அதுக்கே வந்து நம்ம ஆள்களுக்கு பல பேர் கோபம், எப்படி இந்த மாதிரி சீன்லாம் கொடுக்கலாம் அப்படின்னு. இப்ப இந்த இது பிளாட் சம்மரி படிக்கும் பொழுது கிளைமேக்ஸ்ல அடிச்சு காலி பண்ணி சொருகும் போது அப்ப தெரியும் யாரு ஒரிஜினல் சக்திவேல் நாயக்கர், யார் ஓஜி அப்படின்னு. ஸோ அதனால வந்து இந்த இன்டர்வல் பிளாக் அப்படிதான் இருக்கணும், அப்பதான் பவர்ஃபுல்லா இருக்கும். கிளைமேக்ஸ்ல என்ன நடக்கும்னு நமக்கு தெரியும். ஸோ இது வந்து Kamalhaasan படம், Kamalhaasan Maniratnam. அதுல வந்து மற்றவங்களுக்கு சின்ன சின்ன இம்பார்ட்டன்ட் கேரக்டர் இருக்கும், நான் இல்லைன்னு சொல்லலை, இருக்கிறது நல்லதுதான். இப்ப நாயகன்ல நாசர் ஒரு நல்ல ரோல் பண்ணாரு. அதே மாதிரி நிழல்கள் ரவிக்கு ஒரு நல்ல ரோல் இருந்தது. ஜனகராஜ் ஒரு அருமையான ரோல் பண்ணாரு. ஒவ்வொரு கேரக்டருமே நம்ம டெல்லி கணேஷோட கேரக்டரை பத்தி நம்ம மறக்கவே முடியாது. ஈவன் அந்த நம்ம ஒரு போலீஸ் இன்ஸ்பெக்டரா வரக்கூடிய அந்த அவர் கூட சூப்பரா பண்ணியிருந்தாரு. எவ்ரி கேரக்டர், அந்த பாய் இவரை எடுத்து வளர்க்கக்கூடிய பாயா இருக்கட்டும். ஸோ அந்த அதனால Maniratnam படம்னா எல்லா கேரக்டருக்குமே நல்ல நல்ல ரோல் இருக்கும். kamal படம்னாலும் எல்லாருக்குமே நல்ல ஸ்கோர் பண்ண சான்ஸ் கொடுப்பாரு. இப்ப தேவர் மகன் படமா இருந்ததுன்னா அதுல எல்லா ரோலுமே சிவாஜி சாருக்கு வந்து அதுல தான் நேஷனல் அவார்டு கிடைச்சது. அப்புறம் நம்ம ஒரு படம் எடுத்துக்கிட்டா நாகேஷ்க்கு நேஷனல் அவார்டு கிடைச்சது. ஸோ Kamalhaasan படங்கள்ல கூட நடிக்கிறவங்க எல்லாருமே நல்லா நடிக்கணும், அப்பதான் அந்த படம் நல்லா இருக்கும்னு நினைக்கிறவர். அவர் எல்லாருக்குமே அடுத்த ஜெனரேஷனுக்கு நல்ல வாய்ப்பு கொடுக்கணும், அவங்க பெட்டரா பர்ஃபார்ம் பண்ணணும்னு நினைக்கிறவர். அப்படி இருக்கும்பொழுது அவர் இந்த மாதிரி வாய்ப்பு கொடுக்கலன்னா தான் நம்ம ஆச்சரியப்படணும். இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு வந்து நம்ம வேற விதமான திங்கிங் நமக்கு இருக்கக்கூடாது. ஸோ படம் வந்து முழுக்க முழுக்க ஆண்டவர் சம்பவமாக தான் இருக்கும். நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், ஆடியோ லான்ச் டுவெண்ட்டி ஃபோர்த்து சனிக்கிழமை, அதுக்கு முன்னாடி ஒரு சிங்கிள் ரிலீஸ் பண்ணிடுவாங்க, ஸோ செகண்ட் சிங்கிள் வந்துரும்னு சொல்லியிருந்தேன். கரெக்டா இருபத்தொன்னாம் தேதி செகண்ட் சிங்கிள், அது வந்து Sugar baby அப்படிங்கிற சிங்கிள். நம்ம Thuglife படத்தை பொறுத்தவரையே நாலு பாட்டு தான் இருக்கு ஆடியோல, ஒரு பாட்டு படத்துல இருக்கும்னு நினைக்கிறேன். ARRAHMAN பாடியிருக்காரு. இந்த படத்தை பொறுத்தவரை நாலு கவிஞர்கள் எழுதியிருக்காங்க. கார்த்திக் நேத்தா, அவர் ஒரு அருமையான கலைஞர், கவிஞர். வாகை சூடவா நைன்டி சிக்ஸ் படங்கள்ல எல்லாம் எழுதின கார்த்திக் நேத்தா. அப்புறம் சுபா அப்படிங்கிற கவிஞர், அது யாருன்னு தெரியல. சிவா ஆனந்த் இந்த படத்துடைய ஒன் ஆஃப் the producer, Maniratnam த்துடைய அசோசியேட்டா இருந்தவர். அப்புறம் நம்ம உலகநாயகன் Kamalhaasan, அவர் எழுதின பாட்டு ரிலீஸ் ஆயிடுச்சு jinguchaa. இன்னும் மூணு பாட்டு வரணும். அந்த மூணு பாட்டுல ஒரு சிங்கிள் இப்ப ரிலீஸ் பண்றாங்க. இதை தவிர தீம் மியூசிக் இருக்கு படத்துல, ஒவ்வொரு கேரக்டருக்கும் தனித்தனியா தீம் மியூசிக் இருக்கு. ARRAHMAN பாடுற பாட்டு படத்துல மட்டும் வரும், அதை அவர் அந்த பேட்டியிலேயே குறிப்பிட்டிருந்தாரு. ஆடியோல அவர் பாடின பாட்டு கிடையாது. ஸோ மொத்தம் நாலு ட்ராக் தான் படத்துல இருக்கு அப்படிங்கிறது இந்த சென்சார் சர்டிபிகேட்ல தெரியுது. லிரிக்ஸ்னு போட்டு கார்த்திக் நேத்தா, சுபா, சிவானந்த், Kamalhaasan கிளீனா நோட் பண்ணிருக்காங்க. Action Anbariv, director of photography Ravi K Chandran, music A R Rahman, director Maniratnam. கரெக்டா மே பத்தொன்பதாம் தேதி தான் சென்சார் சர்டிபிகேட்டே வாங்கியிருக்காங்க. ஸோ இது எல்லாமே சென்சார்ல இருக்கு. பிளாட் சம்மரிலேருந்து எல்லாமே தெளிவா ரொம்ப கரெக்டா பண்ணியிருக்காங்க. மிகப்பெரிய லெஜெண்ட்ஸ் Kamalhaasan, Maniratnam, AR Rahman, இதுதான் வரிசை. இதுல வந்து ஆஹ் இவங்களுக்கு வந்து kamal சார் மேல இருக்கக்கூடிய மரியாதை, அந்த பாண்டு, அந்த அன்பு. அவர் ஏற்கனவே தலைவன் இருக்கின்றான்ல ஒர்க் பண்ணியிருக்காங்க ரெண்டு பேரும் சேர்ந்து. ஆஹ் ஒரு பேட்டி kamal சார், ARRAHMAN, விஜய் சேதுபதி. இந்த விஜய் சேதுபதி கேள்வி கேட்க இவங்க பதில் சொல்லப்ப அருமையா இருந்தது. kamal சாரை பத்தி அவர் எவ்வளவு உயர்வா சொன்னாரு. kamal சாருக்கு வந்து எல்லா விதமான ஆஹ் பக்தி இலக்கியங்கள் எதை பத்தி வேணாலும் அவர்கிட்ட நீங்க கேட்கலாம், குரானை பத்தி கேட்கலாம், பைபிளை பத்தி கேட்கலாம் அப்படின்னு சொல்லி அவரு தமிழ்ல இருக்கக்கூடிய அகநானூறு, புறநானூறு இந்த மாதிரி எல்லாமே அவருக்கு தெரியும் அப்படின்னு ARRAHMAN சொல்லியிருந்தாரு. ஏ ஆர் ரஹ்மானை பத்தியும் மிக உயர்வாக Kamalhaasan சொல்லியிருந்தாரு. அதுவும் இந்த தக் லைஃபுக்கு அந்த ஈவெண்ட்ஸ்ல எல்லாம் பார்க்கும் பொழுது ARRAHMAN அந்த விண்வெளி நாயகன் அவரை வந்து கைய ஏன்னா அகட்டி அவர் கூப்பிடும் பொழுது ஹக் பண்ற மாதிரி கூப்பிடும் பொழுது சூப்பரா இருந்தது. அந்த ரெண்டு பேரும் சேர்ந்து பிக்சர்ஸ் அருமையா இருக்கு. kamal சாரா இருக்கட்டும், ரஹ்மான் சாரா இருக்கட்டும், இந்த பக்கம் kamal சாரும் மணி சாரும் அது பயங்கர வைரல் அந்த பிக்சர். சன் பிக்சர்ஸ்காரன் அதை எடுத்து எடுத்து போடுறாங்க. ஆஃப்டர் நாயகன் Kamalhaasan Maniratnam அப்படின்னு எடுத்து எடுத்து போடுறாங்க. அந்த பிக்சர் ரெண்டு பேரும் கோட் ஷூட் போட்டு சிரிச்சிட்டு இருக்கிறது அவ்வளோ சூப்பரா இருக்கு. ஸோ இது இவங்க இன்னும் படங்கள் பண்ணணும், இன்னும் அட்லீஸ்ட் ஒரு ரெண்டு படமாவது சேர்ந்து பண்ணணும், பண்ணுவாங்கன்னு நம்புவோம். மலையாளத்துல மிகச்சிறந்த நடிகர் joju George, மிக இரட்டா மாதிரியான இன்னும் நிறைய படங்கள் சொல்லிக்கிட்டே போகலாம். ஜோசப், இரட்டா, அந்த மாதிரி நிறைய படங்கள்ல பிரமாதமா நடிச்சிருக்காரு joju George. அவரே இயக்குன படம் pani. இந்த படம் சோனி லீவ்ல இருக்கு. நான் அந்த படத்தை பார்த்தேன். அதுல அந்த ரெண்டு பேரோட நடிப்பு பயங்கரமா இருக்கும். அதாவது இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பாடாப்படுத்துவாங்க. கிளைமேக்ஸ்லாம் அதுக்கு உண்டான தண்டனை இருக்குன்னு வைங்களேன், அது வேற விஷயம். ஆஹ் இந்த படத்துல வந்து இவங்களுடைய நடிப்பு, அதாவது Kamalhaasan praised Sagar Sagar Surya and Junaiz for their performance as Don and Siju in Joju George directorial Pani, noting that while this this might only be their second or third film, their depth of understanding the characters was remarkable. A quality he says has long defined Malayalam cinema. அதான் மலையாளம் சினிமாவுடைய மிகப்பெரிய ஒரு குவாலிட்டியே இதுதான் அப்படிங்கிறாரு. முதல் படம் நடிக்கிறோமோ ரெண்டாம் படம் நடிக்கிறோமோ அந்த நடிகனுக்கு வந்து புரிய வச்சிருவாங்க, இதுதான் உன் கேரக்டர், நீ இப்படிதான் ரியாக்ட் பண்ணணும் அப்படின்னு. இவங்க ரெண்டு பேரும் பிரமாதமா நடிச்சிருக்காங்க. அதை kamal சார் பாராட்டும் பொழுது அது இன்னும் ஏராளமான பேரோட பார்வைக்கு செல்லுது, அந்த ஸ்பாட்லைட்டுக்கு போகுது. ஆஹ் உண்மையிலேயே kamal சார் இந்த மாதிரி ஏராளமான கலைஞர்களை வந்து அவர் வந்து இந்த மாதிரி நமக்கு சொல்லியிருக்காரு. அதுல இவங்க புதுசா இந்த ரெண்டு பேரும் ஆட் ஆயிருக்காங்க. இன்னொரு செய்தி என்னன்னா, இந்த ஐமேக்ஸ்ல வந்து ஒரு படத்துக்கு தான் வாய்ப்பு கொடுப்பாங்க வேர்ல்டு ஃபுல்லா. அந்த ஐமேக்ஸ் ஸ்கிரீன்ஸ்ங்கிறது கம்மியா தான் இருக்கு. இப்ப அந்த பல்லேரியா அப்படின்னு ஒரு படம், அந்த படம் வர வேண்டிய படம், அது வந்து தள்ளி போகுது, பதிமூணாம் தேதிக்கு தள்ளி போகுது. ஜூன் ஆறாம் தேதி வர வேண்டிய படம். So Kamalhaasan film Thug Life will have run time one sixty five minutes, that roughly two hours forty five minutes of the run time. Since it's Maniratnam Kamalhaasan, things may shape up nicely. Since Ballerina moved, Ballerina move ஆனதுனால it may see an IMAX release அப்படின்னு போட்டிருக்காங்க. ஐமேக்ஸ் ரிலீஸ் கிடைச்சா சூப்பரா இருக்கும் நம்ம படத்துக்கு.